අවුරුදු හතරක් පුරාවට ශ්‍රී ලංකාවට සාපයක් බවට පත් වෙලා හිටපු ශ්‍රී ලංකාවේ ඇමරිකානු තානාපතිනි ජුලී චං අද දිනේ ශ්‍රී ලංකාවෙන් සමුගැනීමට නියමිතයි. ඇත්තෙන්ම
நான்கு ஆண்டுகளாக நாட்டிற்கு பெரும் சாபக்கேடாக இருந்த அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் இன்று இலங்கையை விட்டு வெளியேறுகிறார் என பிவித்துரு ஹெல உறுமய கட்சி தெரிவித்துள்ளது. இந்த நாள் கொண்டாடப்பட வேண்டிய நாள் என அந்த கட்சியின் தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். கொழும்பில் இன்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஜூலி சங் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி வரை நான்கு ஆண்டுகள் இலங்கைக்கான தூதுவராக பணியாற்றினார். பொதுவாக ஒரு தூதுவர் மூன்று ஆண்டுகளே பணியாற்ற முடியும். எனினும் ஜூலி சங் நான்கு ஆண்டுகள் பணியாற்றியுள்ளார். வேறு எந்த தூதுவரை விடவும் அமெரிக்காவின் கட்டுப்பாட்டின் கீழ் இலங்கையை கொண்டு வருவதில் ஜூலி வெற்றி பெற்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுகளில் இந்திய உயர்ஸ்தானிகர் ஜே என் தீட்சித்துக்கு பிறகு இலங்கையை அதன் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வருவதில் வெற்றி பெற்ற ஒரே தூதுவர் ஜூலி ஆவார் எனவும் உதய கம்மன்பில சுட்டிக்காட்டியுள்ளார். ஜூலி சங் அமெரிக்காவால் துரதிருஷ்டவசமாக நமக்கு வழங்கப்பட்ட ஒரு தூதுவர். அமெரிக்கா விரும்பிய விதத்தில் இலங்கை வரலாற்றை எழுதிய ஒரு தூதுவர் ஆவார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு போராட்டத்தில் திரைக்கு பின்னால் இயக்கம் மற்றும் தயாரித்தல் ஆகிய இரண்டையும் ஜூலி செய்திருந்தார். மேலும் தற்போதைய அரசாங்கத்தை ஆட்சிக்கு கொண்டு வந்ததன் பின்னணியில் ஜூலி சங் இருந்துள்ளார். அவர் அதை அவ்வளவு அழகாக செய்து முடித்திருந்தார். அறுபது ஆண்டுகளாக சீனாவின் நிழலில் வளர்ந்த திசை காட்டியை மேற்கத்தைய சின்னமாக மாற்றியதே ஜூலியின் மிகப்பெரிய சாதனை எனவும் அவர் மேலும் கூறியுள்ளார்.
ඇමරිකාවට අවශ්‍ය විදියට ශ්‍රී ලංකාවේ ඉතිහාසය ලියා තබමින් ඇමරිකාවේ අනසකට ශ්‍රී ලංකාව යටත් කර ගැනීමට සමත් වුණු පළවෙනි ඇමරිකානු තානාපතිනිය ජුලී චං වන නිසා.